ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கணராமர் அருளிய துல்லிய ஆசினூல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. தவராசனே தரணி காத்திட தணிகாசலன் மகா சக்தியாக அவதாரம் எடுத்த அரங்கனே அகிலமதில் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சிலை திங்கள் குறைவில்லா இருவான் நவ திகதி கதிர்வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. வரமென துல்லிய ஆசிதனை வழங்குவேன் கணராமர் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன் உயர்வான அன்னதான வழிகளை ஞான வழிகளாக தரும வழிகளாக நம்பிக்கை வைத்து வருதலுற வருதலுற அரங்கன் வழிகாட்டலில் வல்லமைப்பட மக்கள் படைகள் தரும பலம் கொண்டவர்களாக தேறி தரணியில் அரங்கன் ஆசிப்பட ஆசிப்பட அணுகுவார் அனைவரும் ஆக்கினை கரும வினை என நேசமில்லா சிக்கல் அனை அனைத்தையும் நிலமதனில் விரட்டி மீள்வார் மீள்வார் ஞான் புண்ணியவான்களாக மீள்வார் ஞானவா ஞானவான்களாக ஆளுமை சக்திகள் அதிகாரிகளென அனைவரும் அணுகி வரவே அணுகி வரவே அவரவருக்கும் மாற்றம் ஆன்மீக ஞான பலமாகி ஞான சேவையாக நல்லாட்சி தரும் நம்பிக்கை கொண்ட சக்தியாக மாறுவார். மாறவே இந்த கலியுகத்தில் மாற்றம் அரங்கன் அவதாரமாக கூறவே எங்கும் தருமவான்கள் குறைவிலா வண்ணம் பரவி பரவியே செயல்பாடுகள் எல்லாம் பரோபகாரம் நிறைந்த வகை அறம் குன்றா சகல துறையும் ஆளுமை சிறக்க வளர்ச்சி காணும் காணவே அற்புதம் பல கந்த வேலன் அவதாரமான ஞான தேசிகனால் நடக்க இருக்க நம்பிக்கை கொண்டு மக்கள் வர வருகவே வருங்காலம் ஞானிகள் வழிகாட்டும் ஞான ஆட்சியாக தருமவான்கள் ஆளுமையாக மாறும் தாமுரைத்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.